எங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்குது எந்த குழப்பமும் இல்லை அதாவது இப்போ நாட்டரிசின்னு சொல்கிறப்படுற ஆட்டக்காரி நாடு மட்டை தீட்டல் ஆட்டக்காரி தீட்டல் மொட்டைக்கார பண்ண நாட்டரிசி அந்த வகையில் எங்கள்கிட்ட தாராளமாக விற்பனைக்கு இருக்குது அதில் இந்த ருசிக்கலும் இல்லை இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியில் வந்து என்னென்னு சொன்னால் அரசாங்கம் ஒரு விற்பனைக்கான ஒரு விலையை தீர்மானிச்சிருக்கு என்னென்னு சொன்னால் வில்ல பச்சை இருநூற்றி பத்து ரூபா ஆண்டும் சம்பா அரசு இருநூற்றி முப்பது ஆண்டும் தீர்மானிச்சிருக்கு அதில் என்ன சிக்கலுன்னு சொன்னால் இப்போ சம்பா வந்து இம்போர்ட் பண்ணுற ஆக்கள் வந்து எங்களுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் தான் கொழும்புல வச்சு கொள்பனதுக்கு தராங்க அங்கேருந்து எங்களுக்கு ஜாழ்ப்பாணம் வந்து செய்கிற ஆறுரூவா கூலி முடியுது இருநூற்றி முப்பத்தோருவா எங்களுக்கு கொள்வனவாக முடியுது அதை விட நாங்கள் சிறிய கடைக்காரர் வந்து ஒரு பேக்கை போட்டு இதை போட்டு செய்கிறேன்னு சொன்னால் அந்த பிள்ளை எங்களுக்கு கட்டுப்படியாக ஆகுதுல்லை அப்புறம் இருநூற்றி நாற்பது ரூபா ஆச்சு எங்களுக்கு இருக்கணும் அந்த அரசாங்கம் அதாவது ஏற்றுமதி அங்கேருந்து வார போக்குவரத்து செலவு கூலிகளையும் அரசாங்கம் கணக்கில் எடுக்கணும் இது பற்றி மற்றது அந்த சம்பா கீரிச்சம்பா போன்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மில்கார தாராளமான இதுக்கு வழங்குறின மது புலன அன்றாபுரங்களில் இருந்தால் எங்களுக்கு இந்த பெரிய அரிசிகள் வந்து சேர்ந்தது அந்த அரிசி வந்து அவங்கள ஒரு கொஞ்சமாக சின்ன சின்ன அளவில் தான் எங்களுக்கு தரணும் அதனால் அதையும் எங்களால் அரசாங்கத்தின்ண்ட கொள்வோ விற்பனை விலைக்கு கொன்ற பிரேசுக்கு எங்களால் அந்த அரசியலை விற்பனை செய்ய முடியாமல் இருக்குது நாங்கள் இந்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறவடியா எங்களுக்கு இந்த பிரைஸ் பொன்றோல் அந்த பிரச்சனையிலும் இருக்கணுன்ற வழியாக நாங்கள் இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியையும் கீரிச்சம்பா சம்பா போன்ற அரிசிகளையும் விற்பனை செய்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் ஒன்று இருக்குது எங்களுக்கு ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தின் பிரைஸ் பொன்றோல் ப்ரைஸுக்கு இந்த பொருட்களை எங்களால் வழங்க முடியாமல் இருக்குது கூலி அதாவது ஒரு போக்குவரத்து கூலியை கணக்கில் எடுக்காமல் இது ஒரு செய்யப்பட்ட ஒரு இதுன்ற வழியாக எங்களால் இப்போ கொழும்புல இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அரிசியை வழங்கினால் எங்களுக்கு ஆறுரூவா கூலி முடியும் இருநூற்றி முப்பத்தோருவா எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர முடியும் அரசாங்கத்தின் விலையே இருநூற்றி முப்பது ரூபா அப்போ நாங்கள் அந்த அரிசியை என்னென்று பொதுமக்களை விநியோகிக்க முடியும் அப்படி ஒரு சூழ்நிலைய காரணமாக இந்த சம்பா கீரிச்சம்பா மற்ற இந்த வெள்ளைப்பச்சை சிவப்பு தீட்டல் என்பன விற்பனையிலிருந்து நாங்கள் தற்காலிகமாக விலகி இருக்கிறது தான் நாங்கள் செய்யக்கூடிய முடிவாக இருக்குது ஆனால் சாப்பாட்டுக்கு எடுக்கிறது இந்த ஆட்டக்காரி நாட்டரிசி ஆனால் இந்த சில ஒரு குறிப்பிட்ட கொட்டல் அவங்களெல்லாம் கூடுதலாக இதை பாவனைக்கு எடுத்துக்கொள்கிறது இந்த கீரிச்சம்பா பொன்னி சம்பா அரிசி வகை அந்த அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் அத்தோடு இல்லாமல் இந்த சாதாரண பொதுமக்களும் இந்த சிவப்பு தீட்டல் என்ற அரிசி உண்டு உணவாக சோ சோறுக்கும் எடுக்கிறாங்க அரிசி மாவுக்கும் அந்த அரிசியை நிறைய கொள்வதை செய்கிறாங்க அப்போ மாவை தவிர்த்து அரிசி மாவை கூட பாவனை செய்கிறதுக்காண்டி இந்த சிவப்பு தீட்டலை தேவை அந்த சிவப்பு தீட்டலுக்கு பாரிய தட்டுப்பாடு இருக்குது அதோட இந்த வெள்ளப்பச்சை வெள்ளை மா வெள்ளைப்பச்சையில் வந்து நாங்கள் அரிசி மாவா நிறைய செய்து இப்போ சாதாரண கடைகளில் இடியப்பம் பொட்டு என்பதை அதுகளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படுது இந்த அரிசி வகை அரசாங்கம் வந்து கட்டுப்பாட்டு விலையை விதை விதிச்சிருக்குது சில அரிசி வகைகளுக்கு அதே நேரம் சுதேசிய உற்பத்திகளான சில அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலையை விதிக்கலை சுதேசிய உற்பத்திகள் அரிசி விலை வந்து கூடவா இருக்குதா இல்லாட்டி இந்த தென்னிடங்கிலிருந்து வர அரிசி குறைவாக இருக்குதா இதால் பாதிக்கப்பட்டது இந்த மக்களுங்குறதே தெரியும் இதென்றால் இதில் வந்து நீங்கள் சொல்லுன்ற உள்ளூர் உற்பத்தி அரிசியை பொறுத்தளவில் அது இப்போ காலமாக ஒரே கிட்டத்தட்ட ஒரே விலையில் தான் அது இருக்கிறது அது பெரிதாக கூடவும் இல்லை குறையவும் இல்லை அதே விலைக்கு இருக்கிறது ஆனால் வெளி வெளி மாவட்டங்களிலிருந்து வர வருகின்ற அரிசி அதாவது இவர் குறிப்பிட்டது போல் இந்த சம்பா மற்றது வெள்ளி அரிசி மற்ற ஈக் நாடு போன்ற இன அரிசிகள் பாரிய பிரச்சனை இருக்கிறது அது அது சம்பந்தமாக எங்களுக்கு கடந்த வாரம் இப்படி மொத்த விற்பனை வர்த்தகர்களுடன் நடந்த கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய அன்றே அவர்களுக்கு முன்னாலே பாவனையாளர் அதிகார சபை சேர்மன் அதாவது தலைவருடன் நாங்கள் நேரடியாக தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டிருந்தோம் இந்த விலைகளுக்கு இந்த இந்த அரசியலுக்கான நீங்கள் விலை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் வலிக்கட்டு வழியிலே வலிக்கட்டு வெளிப்படுத்தியிருந்தீர்கள் ஆனால் அந்த வெளிப்படுத்திய பத்தமானி அறிவித்தல்லே மொத்த விலைக்கும் சில்லறை விலைக்கும் இடையிலே ஐந்து ரூபா தான் வித்தியாசம் இருக்கிறது அப்போ மொத்த விலைக்கு உதாரணமாக எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாக்கு இந்த அரிசியை கொழும்பில் கொள்வ செய்து கொண்டு வருவதாக இருந்தால் இவர் குறிப்பிட்டது போல் ரூபா டிரான்ஸ்போர்ட் ஏற்றி இறக்கல் அஞ்சு ரூபா ஒரு ரூபா ஏத்தி கிறக்கிற கோழி ஆறுரூவா இதரை விட இதை விட டேக்ஸ்கள் மற்றும் கடக்காரன் லாபம் எல்லாம் சேர்த்து நாலு ரூபா கணிக்கப்படுகிறது அப்போ கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் அஞ்சு ஏற்றி இருக்கிற கூலி உண்டு ஏனைய லாபம் உட்பட ஏனைய செலவுகள் நான்கு சேர்த்தால் பத்து ரூபா கேப் அங்கே வைக்கப்பட்டிருக்க வேணும் கெசட் நோட்டிஃபிகேஷன்ல ஆனால் அவர்கள் ஐந்து ரூபா தான் அந்த கேப்பை விட்டுருக்கிறார்கள் அஞ்சு ரூபாவுக்கு மேலே விற்றால் ப்ரைஸ் கொண்ட்ரோல் பிரச்சனையாக இருக்கும் மாணவடியாக இதை நாங்கள் அங்கே அவர்களுக்கு சுட்டி காட்டியிருந்தோம் அவர் சொன்னார் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார் உடனடியாக நீங்கள் வர்த்தக வாணிப அமைச்சர் செயலாளருடன் தொடர்பு கொள்ளுமாறும் அதே போல எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்புமாறு சொல்லினதுக்கு அமைய நாங்கள் உடனடியாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றோம் இந்த விலையல்களால் இங்கே யாழ்ப்பாண வர்த்தகர்கள் விற்க முடியாத நிலை இருக்கிறது இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் கேஸ் வந்து கொழும்புலேயே ஒரு விலை யாழ்ப்பாணத்துலேயே ஒரு விலை அந்த டிரான்ஸ்போர்ட்டை கூட்டி அவர்கள் போடுகிறார்கள் ஆனால் இப்போ மா வந்து எல்லா ஒரே விலை ஏனென்றால் மா நிறுவனம் தண்ட சொந்த வாகனத்திலே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது கேஸ் வந்து அப்படி இல்லை யாழ்ப்பாணத்துலேயே ஒரு விலை கொழும்புலேயே ஒரு விலை அரிசி வந்து கொழும்பு விலைக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் இல்லாடி அது ஐந்து ரூபா பிரச்சனை இல்லை ஆனால் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்தால் எங்களுக்கு அதிலே பத்து ரூபா கெப் வேணும் ஹோல்சேலுக்கும் ரீட்டைலுக்கும் இடையில் பத்து ரூபா தேவை அப்போ அதை குறிப்பிட்டு உடனடியாக நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம் இதில் உள்ள ஷோட்டை தட்டுப்பாடுகள் தொடர்பாகவும் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம் அதற்கு மேலதிகமாக வர்த்தக வாணிப அமைச்சின்ன செயலாளருடனும் நேரடியாக தொலைபேசி தொடர்பு கொண்டு இதை கவனத்தில் எடுக்குமாறும் இதை கேபினட்லேயே எடுத்தபடியால் திரும்ப தாங்கள் கபினில் இதை கதச்சி ஒரு முடிவுக்கு வருவதாக அதாவது அமைச்சரவையில் கதைச்சி ஒரு முடிவுக்கு வருவதாகவும் எங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்னென்னா இந்த கட்டுப்பாட்டு விலை விதித்த அரிசி தானே அந்த அரிசி விலை அந்த அரிசியை நுகர்வர்கள் கூடவா இல்லாட்டி உள்ளூர் அரசியல் நுகர்வர்கள் கூடவா இப்போ தட்டுப்பாடு இந்த வந்த வெள்ள நாடு இந்த அரிசியில் விலை குறைவண்டவாடியால் அரியலவான மக்கள் அதை வந்து நாடுறேன்னு சொல்லுவீங்க இப்போ அதில் தாங்க பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லி பாதிப்பு இருக்குது அதாவது ஈக்கிள் ஈக்கிள் நாடு இப்போ இந்த விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா இப்போ ஆட்டக்காரி நாட்டரிசி இந்த விலை இருநூற்றி எண்பது ரூபா அப்போ சாதாரண பொதுமக்களுக்கு இந்த ஈக்கிள் நாடு வெள்ளை நாடு அதில் உள்ள விலைகளும் குறைவு சில பொதுமக்கள் சில அரிசியில் விரும்பி சாப்பிட்றாங்களும் இருக்குது இப்போ தீட்டல் இந்த ஈக்கிள் தீட்டல் ஒன்று இருக்குது அது இருநூற்றி இருபது ரூபா அரசாங்க கொ விற்பனை விலை ஆனால் அந்த தீட்டலை வந்து நிறைய சனம் உணவுக்கு பயன்படுது சோறுக்கு பயன்படுது அந்த அந்த இது பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு யாழ்ப்பாணத்தில் பெற முடியாத சூழ்நிலையும் இருக்குது சில பேர் இந்த நாட்டரிசி வெள்ளை இது வெள்ள விட்டு போட்டு தீட்டலை பாய்க்கிறார்கள் கூட இருக்குது அதாவது இந்த ஈக்கிள் தீட்டல் இருநூற்றி இருபது ரூபா தான் அது கொன்ற பிரேஸ் அரசாங்கத்து ஆனால் அது ஒரு சிறந்த உணவு உண்டு சாப்பிட்றாக்கள் கூட இருக்குது அதே மாதிரி புட்டு வகைகளுக்கும் இந்த அரிசி மாவுக்கு இந்த தீட்டல் வந்து தேவைப்படுது வெள்ளை அரிசி வெள்ளை பச்சையும் இந்த தீட்டு பச்சையும் பெருமளவான மக்கள் சாப்பிட்றோம் மற்றது வெளிநா வெளியூர்களிலிருந்து இங்கே வந்து தங்குறாக்கள் வந்து கூடுதலாக பார்க்கிறது கீரிச்சம்பாவும் வெள்ளை அரிசியல் அப்போ அந்த ஹோட்டல்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது இந்த அரிசியில் பெற்றுக்கொள்கிறது அதே இது தினம் நெருங்குகின்றது அப்போ நெருங்குகின்ற சூழலில் வந்து இப்படியான ஒரு நிலை இருக்குது அப்போ இருக்கிற அரிசி வந்து எல்லாருக்கும் போதுமானதாக இருக்குமா உள்ளூர் அரிசி போதிய அளவு இருக்கிறது அதில் இப்போ அதில் முக்கியமான விடயம் என்னென்றால் இந்த ஈக்க நாடு வெள்ளி எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டரை மாத பயிர் ரைட் மற்றது வந்து மூன்று மூன்றரை தொடக்கம் நாலு மாத பயிர் தான் இந்த ஆட்டக்காரி மொட்டைக்கரப்பன் சொல்கின்ற அரிசினா அப்போ அதுக்குரிய செலவு கூட நாட்களும் கூட கிட்டத்தட்ட நாலு மாத நெல் அந்த வகையிலே இந்த அரிசி கொஞ்சம் விலை கூட இருநூற்றி எண்பது ரூபா இது வந்து இருநூற்றி இருபது ரூபாவுக்கு எடுக்கக்கூடியது ரெண்டரை மாத பயிர் சரியா ஆனவடியாக நடது இப்போ இவர் குறிப்பிட்டது போல் உள்ளூர் அரிசியை வந்து பொதுமக்கள் பெரும்பான்மையான பொதுமக்கள் உள்ளூர் அரிசியை தான் பாவிக்கிறார்கள் ஆனால் இங்கே இருக்கின்ற ஹோட்டல்கள் மற்றது இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்ற சுற்றுலா பயணிகள் அவர்களெல்லாம் சம்பா வெள்ளி அரிசி போன்றவர்களைத்தான் கூட பயன்பாட்டுக்கு எடுக்கிறார்கள் ஆன வகையில அந்த தான் இப்போ பிரச்சனை മറുപടി ഉള്ളൂർ അക്ക് എന്ത പ്രചനയും ഇല്ല